சாரதா ஒரு momos வண்டிய வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒண்டியால வீட்டு வேலை வெளி வேலை எல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமாகுதுன்னு அவங்க பையன் ராஜேஷுக்கு பானு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. சாரதா தன்னோட மகனுக்கு கிராமத்து பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. கல்யாணமான கொஞ்ச நாள்லயே momos வண்டிகிட்ட அவளை கூட்டிட்டு போனாங்க. இங்க பாருமா பானு, உங்க மாமா உன் புருஷன் ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. நான் ஒண்டியா எதுக்காக வீட்ல உக்காரணும்னு இந்த momos வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். நீங்க எவ்வளவு நல்லவங்க அத்தை. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கிடைச்சா பசங்க கூட சேர்ந்து விளையாட ஓடிடுவேன், இல்லனா வயலுக்கு வேலைக்கு அப்படின்னு ஓடிடுவேன் அத்தை. வீட்ல இருக்கிற ஆம்பளைங்க வெளியில கிளம்பி ஆபீஸுக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பொம்பளைங்க நம்ம வீட்ல உக்காந்துக்கிட்டு சும்மா கதை பேசிக்கிட்டு சீரியலை பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்காகுமா? அதுக்குதான் நான் இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சேன். உனக்கும் சொல்லி கொடுக்கற, மெதுவா நீயும் கத்துக்கோ. இது குளிர்காலம், இந்த குளிர்காலத்துல வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும். சரிங்கத்த, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன். முதல்ல சுப்பையா கடைக்கு போய் மயானிச கொண்டு வா. நிறைய பேரு சாஸ் கூட மயானிச வச்சு சாப்பிடுவாங்க. நான் பார்க்கவே இல்ல, அது காலியாயிருக்கு. சரிங்கத்த, நான் இப்பவே போய் கொண்டு வரேன். பானு சுப்பையா கடைக்கிட்ட போய் மயானிஸ்ன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு கொண்டு வந்தா. ஐயோ, உன் காதை எங்கடி வச்சிருப்ப? ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் மயானிஸ்னு சொன்னேன். நீங்க காலியான கவரை கூட தூக்கி போட்டுட்டீங்க. அது இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க எனக்கு ஏதோ ஒரு பேரு சொன்னீங்க. எனக்கு கடைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பேருன்னே மறந்து போச்சு. நான் ஏதோ ஒன்னு சொன்னேன், அவங்க ஏதோ ஒன்னு கொடுத்தாங்க. உனக்கு சொல்றதுக்கு நானே போய் வாங்கிட்டு வர்றதுதான் நல்லது. சாரதாவே கடைக்கு போய் மயானிச வாங்கிட்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அத்தை மருமக வீட்டுக்கு வந்தாங்க. அதே நேரத்துல சுரேஷ் வீட்டுக்கு வந்தான். டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலிடா. மயானிச வாங்கிட்டு வானா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கா. அவ என்னவோ கிராமத்து பொண்ணு, நீங்க போய் அவகிட்ட சொல்லிருக்கீங்களேம்மா. நீங்களே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க என்னம்மா அவகிட்ட சொல்லிருக்கீங்க? அவளுக்கு இதெல்லாம் தெரியுமா? அவளுக்கு என் பேரையே சரியா சொல்ல தெரியல. கல்யாணமாகி மூணு மாசமாச்சு. இன்னும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் இவ கூடயே இருக்கணும் போல தெரியுது. இவளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்றதோ? ஐயோ கடவுளே, வருஷம் முழுக்க இவ கூடியே இப்படியே இருக்கணுமா? என்ன பண்ண போறாளோ இவ? எங்கிருந்துப்பா புடிச்ச இந்த மாதிரி மருமகளை? ஆனா நல்லா வேலை செய்யறா. எனக்கும் ஒண்ணு வந்து இருக்கே, நான் தான் எல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. எப்படா நேரம் கிடைக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? எப்படியும் வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கீங்கல்ல. என்ன ஏதாவது சொல்லலன்னா உங்களுக்கு ஜீரணமாகாதே.
ஆமா ஆமா, நான் வேலைக்கு போறதை விட்டுட்டு எப்ப ஏதாவது கிடைக்கும் உன்னை ஏதாவது சொல்லலான்னு நான் தான் காத்துக்கிட்டு இருக்கிறது. அப்பாவும் அம்மாவும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஆ ஆ போதும் நிறுத்துங்க, எப்பதான் நேரம் கிடைக்கும் சண்டை போடலான்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? இப்படி நாட்கள் போக போக சாரதாம்மா தன்னோட மருமகளுக்கு மோமோஸ எப்படி செய்யறது, அதுக்கு எந்தெந்த பொருளுங்க போடுறதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நடு நடுவுல அதோட பேருங்களையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்ல சாரதாவுக்கு வைரல் ஃபீவர் வந்த காரணத்தினால அவளுக்கு கடைக்கு போக முடியல. அப்போ சாரதாவை கூப்பிட்டு, நீ போய் momos செஞ்சு வித்துரு, நீ போலேனா நிறைய கஸ்டமர் வந்து வாபஸ் போவாங்க. இப்படி மாமூலா கடைக்கு வர கஸ்டமர் திரும்பி வாபஸ் போனாங்கன்னா நம்மளுக்கு தான் நஷ்டம் வரும். நம்ம இல்ல அப்படின்னு பக்கத்து கடைக்கு எங்காவது போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வியாபாரத்துல ரொம்ப கஷ்டமாயிடும். நான் momos வியாபாரத்தை செய்ய போயிட்டா உங்களை பாத்துக்கிறதுக்கு யார் அத்தை இருப்பா? உங்களுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, உங்களை விட்டு எப்படி அத்தை போறது நானு? பரவாயில்லம்மா, நீ போய் டவுனுக்கு போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வா. நீ சாயங்காலம் தானே போவ, அதுக்குள்ள உங்க மாமா வந்துருவாரு, அவரு என்ன பாத்துக்கிட்டு கூட இருப்பாரு. நீ போய் வியாபாரத்தை செய், அதுக்குள்ள உங்க மாமாவே வந்துருவாரு சரின்னு சொல்லி momos செய்யறதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு momos வண்டிக்கிட்ட போய் பார்த்தப்போ அங்க momos வண்டியே இல்ல. அத பார்த்து அவ கவலைப்பட்டுக்கிட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துட்டா. ஐயோ அத்தை, அங்க momos வண்டியே இல்ல, யாரோ நம்ம momos வண்டிய கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னடி சொல்ற, momos வண்டியை யாரோ கொண்டு போயிட்டாங்களா? அப்படியெல்லாம் இருக்காது, சரியா பாரு, அங்கதான் இருக்கும். ஐயோ அத்தை, இத்தனை நாள் உங்க கூட தானே நானும் வியாபாரத்துக்கு வந்துகிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாதா? அங்க பானு சாரதா பேசிக்கிட்டு இருக்கும்போது வேலைய முடிச்சிட்டு சுரேஷ் அங்க வந்தான். என்ன மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா பானு, உனக்கு என்ன புத்தி இல்லையா? அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கூட போய் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமாங்க, எனக்கு வேற என்ன வேலை இருக்கு, உங்க அம்மா கூட சண்டை போடுறதுதான் வேலை. நானே அங்க momos வண்டி காணோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களது வேற தலைவலி. என்னது momos வண்டி காணுமா? இருங்க நானும் வரேன். இருங்கப்பா, நானும் உங்க கூட வரேன். பரவாயில்லம்மா, நான் இருக்கிறேன்ல, நான் போய் தேடுறேன். உங்களுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, அப்படி இருக்கும்போது நீங்க போய் எங்க தேடுவீங்க? ஊருக்குள்ள போய் momos வண்டி நிக்கிற இடத்துல எல்லாமே தேடி பார்த்தாங்க. ஆனா வண்டி எங்கேயுமே கிடைக்கல. அப்ப அங்க ஒரு பையன் இருந்தான். இங்க பாருப்பா தம்பி, இங்க momos வண்டி இருந்துச்சு, நீ பாத்தியா? அந்த வண்டி காண்றதே இல்ல. ஆ பாத்தேங்க, பக்கத்து வீதியில சாம்பையா உங்க வண்டியில தான் பஜ்ஜிய வச்சு வித்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் நான் போய் பார்த்துட்டு வரேன். உடனே ராஜேஷ் அவனோட பொண்டாட்டி பானு அந்த இடத்துக்கு போனாங்க.
என்ன ராஜேஷ், எங்ககிட்ட கேட்காம எங்க வண்டியெல்லாம் எடுத்திருக்க? ஆ, உங்க வண்டிக்கு ஒரு பூட்டு கூட போடாம சாவிய பத்தி என்கிட்ட கேக்குறீங்களா? போய் பார்த்தேன், வண்டி காலியா இருந்துச்சு. பாழாயிடுச்சோ என்னவோன்னு தூக்கி போட்டுட்டீங்கன்னு தான் நான் கொண்டு வந்தேன். ஓ, இந்த வண்டி எனக்கு கிடைச்சிருக்கு, நான் கொடுக்க மாட்டேன். சாம்பையா சொன்ன வார்த்தைக்கு பானுவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பாருங்க எப்படி பேசுறாருன்னு. ரோட்ல ஏதாவது வண்டி கிடைச்சா இவங்களுது ஆயிடுமா? ஆ, அப்படின்னா உன் வீட்டு பசங்க தெருவுல நின்னுகிட்டு இருந்தது நான் பார்த்தேன். இது தெருவுல நிக்கிற பசங்க தானேன்னு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நானே வச்சுக்கிட்டா நீ சும்மா இருப்பியா? இப்படி நிறுத்தாம பேசினதுனால சாம்பையாவுக்கு பயம் வந்து அந்த வண்டியை அவங்களுக்கே கொடுத்துட்டான். இந்த விஷயம் தெரிஞ்ச சாரதம்மா, பா, நம்ம மருமக பொண்ணால இன்னைக்கு நம்மளுக்கு வண்டி கிடைச்சது அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளுக்கு உடம்பெல்லாம் சரியானதுனால வண்டி எடுத்து கிளம்பலான்னு போனாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து momos வண்டிய வியாபாரத்துக்கு கொண்டு போனாங்க. நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, இதை எப்படி செய்யணும் என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லுங்க, நான் செய்யறேன். அப்படி சாரதம்மா ஒரு பக்கம் உக்காந்து சொல்ல சொல்ல மருமகளான பானு மோமோஸ செய்ய ஆரம்பிச்சா. அத்த பாருங்க, இப்படியா செய்யறது? அந்த மோமோஸ பார்த்த உடனே சாரதம்மா ஆச்சரியப்பட்டாங்க. ஏமா, நீ செஞ்ச momos ஒரு பிளேட்டுக்கு ஒண்ணு வைக்கிற மாதிரியா செய்வாங்க? இவ்ளோ பெரிய மோமோஸ செஞ்சா அதுக்கப்புறம் நம்ம இந்த வியாபாரத்தை மூடிட்டு கடையெல்லாம் மூடிக்கிட்டு வீட்டுக்கு தான் போனோம். இதுக்கு பதிலா எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணலாம். momos நல்லபடியா செஞ்சிட்டேன்னா பக்கத்து வீதியில உனக்கும் ஒரு momos கடையை போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ இந்த வண்டியிலேயே வியாபாரத்தை சரியா செய்யல, உனக்கு புது வண்டிய வாங்கி கொடுத்தா நீ வியாபாரம் நல்லா செய்வியா? நீ இந்த மாதிரி இவ்ளோ பெரிய momos செஞ்சா இத பாக்குற கஸ்டமர் பயத்துல ஓடியே போயிடுவாங்க, இங்க கூட யாரும் வரமாட்டாங்க. ஐயோ அத்தை, கொஞ்சம் சும்மா இருங்க அத்தை. ஏதோ மாவு கொஞ்சம் அதிகமாயி கொஞ்சம் பெருசாயிடுச்சு, அதுக்கு போய் என்ன எத்தனை பேச்சு பேசுறீங்க? கொஞ்சம் சொல்லி கொடுத்தா எனக்கும் பிராக்டிஸ் ஆனா நான் செஞ்சுட்டு போறேன். பிராக்டிஸ் செய்யறேன் செய்யறேன்னு சொல்றதுக்குள்ள நம்ம லாஸ் ஆகி கடையை மூடிட்டு போயிடுவோம். இவ்ளோ நாள் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஆனாலும் நீ கத்துக்கல. இன்னும் எவ்வளவு நாளுமா உனக்கு நான் கத்து கொடுக்கறது? கத்து கொடுத்த இத்தனை நாள்ல நான் மசாலா எப்படி மிக்ஸ் பண்றதுன்னு தான் கத்துக்கிட்டேன். இவ்ளோ நாள் நீ மசாலா செய்யவே கத்துக்கிட்டு இருந்தா இத ஸ்டீம் செய்ய எப்ப கத்துக்குவ? ஃப்ரை பண்ண எப்ப கத்துக்குவ? அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுக்கறத சரியா காது கொடுத்து கேக்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் காது மேலேயே விடுவேன். இன்னைக்கு செஞ்ச மாதிரி நீ மறுபடியும் என்கிட்ட நாளைக்கு கத்துக்கிட்டு செஞ்சு காட்டணும், புரியுதா? என்ன அத்தை மிரட்டுறீங்க? இப்படி அவ வெகுலியா கேட்ட வார்த்தைய பார்த்து சாரதம்மா சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் கத்து கொடுத்தாங்க. இப்படி நாட்கள் போக போக momos செய்யறது மசாலா செய்யறதுன்னு மருமக எல்லாம் கத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் மருமகளுக்கு பக்கத்து வீதியில ஒரு கடையை போட்டு கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா வியாபாரம் செஞ்சாங்க.
சரசம்மாவுக்கு கோவம் அதிகம். அவங்களுக்கு பிடிக்காதது ஏதாவது நடந்தா பத்ரகாளியா மாறிடுவாங்க. தன்னோட புருஷனான துரைசாமி எப்பவுமே கோவத்தை தூண்டுற மாதிரி வேலை தான் செய்வாரு. அதனால சரசம்மா எப்ப பார்த்தாலும் புருஷனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏமா சரசு, புருஷனை நீ கவனிக்கவே மாட்டியா? எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க. வயசாயிடுச்சே, புருஷனை பார்க்கலான்னு பார்க்க மாட்டியா? உங்க மூஞ்சிக்கு அது மட்டும்தான் குறைச்சலு. நீங்க சரியா இருந்தா நான் ஏங்க உங்களை திட்டுறேன்? ஆமா, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? ராத்திரில இருந்து எனக்கு சரியா தூக்கமே இல்லடி. கையில ஒரு நயா பைசா கூட இல்ல, அதனாலதான் தூக்கமே வரல. ஜோபுல நயா பைசா இல்லங்க, நோட்டு இல்லனா கூட தூக்கம் வராது தெரியுமா? மனசுக்குள்ள ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? அது எப்படி ஏதாவது உங்ககிட்ட சொன்னா நீ என்ன சும்மா விடுவியா? சொல்லு பாக்கலாம். ஐயோ, நீங்க ஏன் புருஷங்க, எப்ப பார்த்தாலும் உங்களை திட்டிக்கிட்டே இருப்பேனா? உங்களுக்கு என்ன இப்போ? உங்களுக்கு ஜோப்ல காசு வேணும், காசு கொடுத்த கொண்டு போய் சாராயம் குடிச்சிட்டு வந்து தூங்குவீங்க, அவ்வளவுதானே? ஆஹா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எல்லாருக்குமே கிடைச்சிட்டா ஆம்பளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சரி சரி, உள்ள போய் காசு கொண்டு வா. இப்படி வீட்டுக்குள்ள போன சரசம்மா வீட்டுக்குள்ள போய் ஒரு கரண்டிய கொண்டு வந்தாங்க. அத பார்த்த துரைசாமி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே ஓடியே போயிட்டாங்க. அதுக்குள்ள சரசம்மாவோட பையன் வம்சி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல்ல கூட்டி வந்து நிறுத்தினான். அத பார்த்த சரசம்மா துரைசாமி ஷாக் ஆயிட்டாங்க. வம்சி, என்னப்பா நான் பாக்குறது உன்னத்தானா? என்னடா இது? டேய், நீ அப்படி வாய மூடிக்கிட்டு நின்னா நீ என்ன செஞ்ச தப்புன்னு உனக்கே தெரியலையா? வாய திறந்து பேசுடா. பா, இந்த பொண்ணு பேரு வனஜா. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் படிச்சோம். இவோ கவர்மெண்ட் வேலைக்கு ப்ரிப்பேர் ஆகுறா. இவங்க வீட்ல இவளுக்கு மாப்பிள்ளைய பாக்குறாங்க. அதனாலதான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்ன மன்னிச்சிடுங்கப்பா. அம்மா, நீங்க கூட என்ன மன்னிச்சிடுங்க. என் வார்த்தையை நீங்க ஒத்துக்குவீங்கன்னு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆஹா, இவன் ஏதோ பெரிய சாகசம் பண்ணிட்டான்னு இவன் மேல எங்களுக்கு நம்பிக்கை வந்துரும். கல்யாணம் பண்ணிக்கும் போது எங்க ஞாபகம் இருக்கலையாடா? எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கல்யாணத்தை ஓஹோன்னு நடத்திருக்க மாட்டோம். ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அது இல்லடி, சும்மா இருங்கன்னு சொல்றேன்ல. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன நீங்க புரிஞ்சுக்கலனா வேற யாருமா புரிஞ்சுக்குவாங்க? இப்படி வம்சி அவங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான். பையனை பார்த்து சரசம்மா கூட கண்ணீர் விட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டாங்க. உள்ள போய் ஆரத்திய கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. அன்னைக்கு யாருமே சரியா சாப்பிடக்கூட இல்ல. மறுநாள் வம்சி அவங்க அம்மாவோட ரூமுக்கு வந்து, அம்மா, இப்படி பேசாம இருக்காதீங்கம்மா. நான் உங்க மனச நோகடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்காங்க சொல்லுங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு இப்படி பண்ணிட்டேன். என்கிட்ட பேசுங்கம்மா. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வனஜா வந்தா. அத்த, என்னால இவரை இப்படி பார்க்க முடியல. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவரு பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க பேசாததுனால அவரு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. தயவு செஞ்சு அவர்கிட்ட பேசுங்க அத்த. இப்படி வனஜா சொன்ன உடனே சரசம்மா மனசிறங்கி வம்சி வனஜாவை தன்னோட கிட்டக்கு கூப்பிட்டாங்க. எந்த அம்மாவா இருந்தாலும் இப்படிதானடா கஷ்டப்படுவா. சரி, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்றேன். அப்படி சொல்லி சரசம்மா சமையலறைக்குள்ள வந்து பையன் வம்சிக்கு பிடிச்ச சமையல செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் துரசாமிய கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரூமுக்கு போய் அவங்க புருஷங்கிட்ட சொல்லி அழுந்தாங்க. என்ன சரசு, இப்பதானே வெளிய உன் புள்ளகிட்ட நல்லா பேசுன, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்த, மருமக கிட்ட கூட நல்லா பேசுன, இப்படி வெளியே எல்லாருகிட்டயும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு உள்ள வந்து இப்படி அழுந்துகிட்டு இருக்கியே, ஏன், என்ன விஷயம்? வாய மூடுங்க, இதுக்கப்புறம் நீங்க பேசாதீங்க. என் பையன் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நான் சந்தோஷமா இருப்பேனா? என் பையனுக்கு எல்லாரும் முன்னாடி ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த ஊரு ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னு நினைச்சேன். ஆனா அந்த வீணா போனவ என் பையனை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நான் அவளை சும்மா விட மாட்டேன். என்னடி நீ சொல்றது? அந்த வசியக்காரி என் பையனை முந்தானில முடிச்சு வச்சிருக்கா. இப்ப நான் என்ன சொன்னாலும் அவன் என் பேச்ச கேட்க மாட்டான். அதுக்குதான் நான் இப்படி அவ முன்னாடி நாடகமாடுறேன். அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புற நாள் ரொம்ப நாள்ல இல்ல. நீங்க வாய மூடிக்கிட்டு பார்த்தா போதும். துரசாமி அந்த வார்த்தையை கேட்டு ஷாக் ஆயிட்டாரு. இப்படி ரெண்டு மூணு நாள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அம்மா, நான் ரொம்ப நாளா எதிர்பார்க்கிற வேலை எனக்கே கிடைக்க போகுது. அதுக்காக நான் பட்டணத்துக்கு ஒரு வாரம் ட்ரைனிங் போனோமா. ரொம்ப சந்தோஷப்பா. நம்ம மருமக வீட்டுக்கு வந்த நேரம் உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. ட்ரைனிங் முடியறதுக்குள்ளேயே உனக்கு வேலை கிடைக்க போதா? கண்டிப்பா கிடைக்கும் அப்பா. நான் ட்ரைனிங்காக நாளைக்கே கிளம்ப வேண்டியதா இருக்கும். ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. என்னங்க, பையன் போறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. அம்மா, நான் போயிட்டு வர வரைக்கும் வனஜாவை பத்திரமா பாத்துக்குங்க. அவளை விட்டுட்டு போவ மனசே கேட்க மாட்டேங்குது. டேய், எனக்கு கூட கல்யாணம் புதுசுல இப்படிதான் தோணிக்கிட்டு இருந்துச்சு. பொண்டாட்டிய விட்டு போவ மனசே இருக்கல. ஆனா அதுக்கப்புறமா தான் அந்த பொண்டாட்டிய விட்டு எப்ப தூரம் போலான்னு காத்துக்கிட்டு இருப்போம். அப்பா அப்பா, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு உக்கார மாட்டீங்களா? முதல்ல போய் ஏற்பாடு பண்ணுங்க. இங்க பாருப்பா, நீ கவலைப்படாத, பத்திரமா போயிட்டு வா. மருமகளை நான் பாத்துக்கிறேன். சரிங்கம்மா. இப்படி அவன் பொண்டாட்டி வனஜாவுக்கு தைரியம் சொல்லி வம்சி ட்ரைனிங் போனான். வம்சி போன உடனே சரசம்மா மாறிட்டாங்க. அத்தை, நான் போய் படிக்கிறேன்.
ஏமா நீ போய் படிச்சா வீட்டு வேலை யாரு பாக்குறது, துணி யாரு துவைக்கிறது, பாத்ரூம் எல்லாம் யாருமா கழுவுறது? அதென்னத்த அப்படி சொல்றீங்க? இந்த வேலையெல்லாம் எப்பவுமே நீங்க தானே செய்வீங்க. எனக்கு எக்ஸாம் வரப்போகுது, நான் படிக்கணும் அத்தை. இது ஒன்னும் சத்திரம் இல்லம்மா நீ உக்காந்து திங்கிறதுக்கு. நான் ஒன்னும் உனக்கு வேலைக்காரி இல்ல. எக்ஸாம் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல எல்லா வேலையும் போய் நீயே செய். சரசம்மா அப்படி பேசுறது பார்த்து வனஜா ரொம்பவே கவலைப்பட்டா. ரொம்ப கவலையோட வனஜா அத்தை கூட எதுக்காக வாதம் பண்ணணும் அப்படின்னு வெளிய போய் எல்லா வேலையும் அவளே செஞ்சா. எல்லா வேலைய செஞ்சு முடிக்காங்கட்டியும் சாயங்காலம் ஆயிடுச்சு. நைட்டு சாப்பாடுக்கு உக்காரும் போது, ஏமா வனஜா, இன்னைக்கு குழம்பு நீதான் வச்சியா? குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா மாமா, பருப்பு குழம்பு கூட ஊத்திக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி வனஜா அவளோட மாமனாருகிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது சரசம்மா வந்து சாம்பாரை எடுத்து வனஜா மூஞ்சிக்கு ஊத்துனாங்க. வனஜா மூஞ்சில குழம்பு எடுத்து ஊத்துன உடனே வனஜா ரொம்பவே கோவப்பட்டா. ஆனா மாமியார் முன்னாடி காட்டிக்கல. சீ, இந்த தரித்திர பொண்ணு செஞ்ச இந்த சாம்பாரை சாப்பிட்டு எனக்கு வயித்தாலேயே போகுது. ஆமா, இது நான் சாப்பிடணும்னு செஞ்சியா இல்ல சாகணும்னு செஞ்சியா? எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு வந்தேடி? இப்படி வனஜம்மா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அத்தை அப்படி செஞ்சதுனால வனஜா அழுந்துகிட்டே கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. வம்சி கூட இல்லாததுனால ரொம்பவே கவலைப்பட்டா. மறுநாள், அத்தை இன்னைக்கு வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுட்டேன், நான் போய் படிக்கிறேன் அத்தை, எக்ஸாம் வேற வரப்போகுது. வயல்ல எல்லாம் விளைச்சலும் நாசமாகுது, உங்க மாமாவுக்கு ஜுரம் வந்திருக்கு. எனக்கு எப்படி ஜுரம் வந்துச்சு? வாய மூடுங்க, ஜுரம் வந்ததுனால தானே உங்களால எங்கேயுமே போக முடியல. வெளிய தோட்டத்துக்கு போய் மருமக தண்ணி ஊத்திட்டு வருவா, நீ கிளம்புமா. வெளி வேலை நான் எப்படி அத்தை செய்யறது? என்னம்மா வாய் நீளுது, மாமியாருன்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்த மாதிரி பேசுற? இப்படி மாமியாரு பேசும்போது வனஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அத்தை இப்ப உங்க பிரச்சனை தான் என்ன? என்ன உங்களுக்கு பிடிக்கல? அவர் இருக்கிற வரைக்கும் என்ன பிடிச்ச மாதிரி நாடகம் பண்ணீங்க, அப்படிதானே? ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி வாய்க்கு வந்த மாதிரி எகுத்து பேசுறா? இங்க பாருமா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது. என் புருஷன் வர வரைக்கும் நான் இங்கதான் அத்தை இருப்பேன். யாரடி உன் புருஷன்? அவன் என் பையன்டி. என் பையனை வசியம் பண்ணி முந்தானில முடிச்சு வச்சுக்கிட்டு என் புருஷன்னு சொல்றியா? இந்த வீட்டுல நீ இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளியே போடி. இப்படி சரசம்மா வனஜாவ கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுனா. சரியான அதே நேரத்துக்கு வம்சி கூட வந்துட்டான். பொண்டாட்டிய வீட்டை விட்டு துரத்துறத பார்த்த வம்சி கோவமா, ஆனா நாடகமாடி சரசம்மா அப்பவே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. வந்துட்டியாப்பா, உன் பொண்டாட்டி என்ன பண்ணான்னு தெரியுமா? அவ பண்றத மட்டும் நீ பாத்திருந்த நீயே அவளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிருப்ப. என்ன மாமியாருன்னு கூட பாக்காம வெளியே போன்னு திட்டுறா, கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள பாக்குறா, நீ இல்லாத சமயம் பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கா. இப்படி தன்னோட மகனான வம்சிய பிடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டே இருந்தாங்க.
அம்மா, எனக்கு எல்லாமே தெரியும், இப்படி நாடகமாடாதீங்க. என்னடா நீ சொல்றது? இந்த அம்மா பேச்ச நம்ப மாட்டியா? நேத்து வந்தவ பேச்சுதான் உனக்கு பெருசா போயிடுச்சா? அம்மா, அப்பா எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நீங்க பண்றது பெரிய தப்பு. இந்த வீட்டுக்கு என்ன நம்பி வந்திருக்கா. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல என்ன சொன்னா தெரியுமா? எனக்கு அப்பா அம்மா எல்லாமே இனிமே என் புருஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்திருக்கா. ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. என் மேல இருக்கிற பாசத்துல வனஜாவை நீங்க நல்லா பாத்துக்குவீங்கன்னு நம்பி விட்டுட்டு போனேன். வனஜா எங்க என்ன விட்டு போயிடுவான்னு நான் தான் அவளை சம்மதிக்க வச்சேன். அவ அப்பா கூட சொன்னா, உங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு. நான் தான் வேண்டான்னு நிறுத்திட்டேன். வம்சி அப்படி சொல்லும்போது சரசம்மாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம தன்னோட மகனை பார்த்தும் அழுந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வனஜாவை பக்கத்துல கூப்பிட்டு அவகிட்ட கண்ணீரை விட்டு அழுந்தாங்க. நீ வயசுல சின்னவன்னு உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கலமா, என்ன மன்னிச்சிடுமா. நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். உன்ன மாதிரி எனக்கு ஒரு மருமக கிடைக்க நான் தான் புண்ணியம் பண்ணிருக்கணும். கவலைப்படாதீங்க அத்தை, எனக்கு அம்மா அத்தை ரெண்டுமே நீங்க தான். நீங்க இப்படி கண்ணீர் விடுறது எனக்கு பிடிக்கல. இப்படி மாமியார் மருமக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து தன்னோட மருமகளை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க சரசம்மா. கொஞ்ச நாள்லயே வனஜாவுக்கு கவர்மெண்ட் வேலை கூட வந்துச்சு. அன்னையில இருந்து அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.